நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். மருத்துவ சிகிச்சைக்கு America செல்ல அனுமதி கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் Ashok Kumar தாக்கல் செய்த மனுவிற்கு பதிலளிக்க அமலாக்கத்துறைக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் Ashok Kumar மற்றும் முன்னாள் உதவியாளர் பி. சண்முகம் உள்ளிட்ட 13 பேருக்கு எதிராக அமலாக்கத்துறை தாக்கல் செய்த சட்டவிரோத பண பரிமாற்ற தடைச்சட்ட வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி எஸ். கார்த்திகேயன் முன்பு விசாரணைக்கு வந்தது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் Ashok Kumar தரப்பில் இதய சிகிச்சை மேற்கொள்ள America செல்ல அனுமதி கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவிற்கு அமலாக்கத்துறை பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை ஜூன் 30ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார். பிரதான வழக்கின் விசாரணையை ஜூலை 8ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். மருத்துவ சிகிச்சைக்கு America செல்ல அனுமதி கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் Ashok Kumar தாக்கல் செய்த மனுவிற்கு பதிலளிக்க அமலாக்கத்துறைக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் Ashok Kumar மற்றும் முன்னாள் உதவியாளர் பி. சண்முகம் உள்ளிட்ட 13 பேருக்கு எதிராக அமலாக்கத்துறை தாக்கல் செய்த சட்டவிரோத பண பரிமாற்ற தடைச்சட்ட வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி எஸ். கார்த்திகேயன் முன்பு விசாரணைக்கு வந்தது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் Ashok Kumar தரப்பில் இதய சிகிச்சை மேற்கொள்ள America செல்ல அனுமதி கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவிற்கு அமலாக்கத்துறை பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை ஜூன் 30ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார். பிரதான வழக்கின் விசாரணையை ஜூலை 8ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார்.